அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சொற்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நச்சுன்னு ஒரு பாட்டு, நச்சுன்னு பேசு அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறோம்லங்க, அது வந்து தவறுங்க. நச்சு அப்படின்னா விஷம்னு அர்த்தங்க. அதை விடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. நச்சுன்னு ஒரு பாட்டு அப்படின்னா விஷம் போன்ற ஒரு பாட்டு அப்படின்னு வந்து பொருள் வந்துருங்க. நறுக்குன்னு அப்படின்னு சொல்கிறோம்லங்க, அதுதாங்க உண்மையான தமிழ் வார்த்தை, சரியான வார்த்தை. நறுக்குன்னு சொல்கிறதாங்க சரியான வார்த்தை. நறுக்குன்று அப்படின்ன்றதான் நச்சுன்னு மருவி வந்திருக்குங்க. நான் நறுக்குன்னு சொல்லிட்டேன், நீங்கள் சுருக்குன்னு எடுத்துக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேங்க. என்னங்க இது எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கருத்துக்களில் மாற்றங்கள் இருந்தால், தவறு தவறு கருத்துக்களில் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லலாம். இது மாதிரி தமிழில் நம்ம நிறைய தவறுகளை வந்து அறியாமல் விட்டுருவோங்க. நான் சொன்னதுலேயும் ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அதை என்கிட்ட சுட்டி காட்டுங்க, நானும் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.